لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا صلي عليه يا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. عن عائشة رضي الله تعالى عنها قالت: قلت يا رسول الله، ليس الشهداء ليس الشهيد إلا من قتل في سبيل الله تعالى. قال: يا عائشة، إن شهداء أمتي إذا لق-، إذا لقليل من قال في يوم خمسة وعشرين مرة اللهم بارك في الموت وفيما بعد الموت، ثم مات على فراشه، آتاه الله تعالى أجر شهيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், வலிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரத்திலே மரணம் அது சம்பந்தமான விஷயங்களை நாம் பார்த்தோம். அதனின் தொடர்பாக குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லக்கூடிய வார்த்தை, சென்ற வாரத்தில் குல்லுமன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வுடைய வஜ்ஹை தவிர, அந்த தாத்தை தவிர உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட, மனிதனால் உருவாக்கப்பட்ட அத்தனை வஸ்துக்களும் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் கண்டிப்பாக அழிஞ்சே தீரும். அது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதாக நாம் பார்த்தோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு நஃப்ஸும் தாயிகத்துல் மௌத், மரணத்தை சுவைத்தே தீரும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டியிருக்கின்றான். அருமையானவர்களே, நஃப்ஸ் என்பதற்கு அரபி வார்த்தையில் இரண்டு விதமான பொருள்களை நாம் கொள்ளலாம். ஒன்று, உள்ளத்தை நாம் எடுத்துக் கொள்ளலாம். நஃப்சுல் அம்மாரா, நல்லதை ஏவக்கூடிய ஒரு நஃப்ஸ், தீயதை தூண்டக்கூடிய ஒரு நஃப்ஸ் என்று சொல்லப்படுகின்ற உள்ளம், அந்த ஒரு நஃப்ஸை நாம் எடுத்துக் கொள்ளலாம். இன்னொரு நஃப்ஸ் இருக்கின்றது, ரூஹாக இருக்கின்றது, உயிராக இருக்கின்றது. மரணத்தை சுவைக்கக்கூடிய அந்த நஃப்ஸ் எது என்று பார்ப்போம் ஏனால் ரூஹ் என்று சொல்லப்படுகின்ற அந்த உயிராக இருக்கின்றது. அருமையானவர்களே, மனிதன் உயிருடன் இருக்கக்கூடிய காலத்திலே அவனை எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். டாக்டர் என்பதாக, இன்ஜினியர் என்பதாக, அவருடைய பதவியை கொண்டு, படிப்பை கொண்டு தனித்தனியாக அவனை நாம் பிரித்து சொல்லலாம். ஆனால் மனிதன உடலில் இருந்து எப்பொழுது ரூஹ் என்று சொல்லப்படுகின்ற அந்த நப்சு வெளியாகிவிடுகின்றதோ, எந்த நாட்டிற்கு அரசாட்சியுள்ள ஆட்சியாளராக இருக்கட்டும், எந்த குடும்பத்திற்கு தலைவராக இருக்கட்டும், எந்த உத்தியோகத்தில் உயர்ந்த சிறந்த நபராக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அவரை மரணம் என்ற மௌத் என்று சொல்வார்கள், மையத் என்பதாக சொல்வார்கள். ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டால், உடலிலிருந்து ஒரு நப்சு பிரிந்து விட்டால், மனிதர்கள் அந்த உடலுக்கு சொல்லுகின்ற வார்த்தை, அந்த பெயர் இருக்கின்றது, மையத் என்பதாக சொல்வார்கள். நாம் நம்முடைய ரூஹை இழந்துவிட்டதற்கு பின்பதாக, நம்முடைய உடலிலிருந்து ரூஹ் பிரிந்ததற்கு பின்பதாக நம்மை இந்த உலகம் வைத்துக் கொள்வதற்கு விரும்பவில்லை.
நாம் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கின்றோம், நாட்களும் மாதங்களும் மணி நேரங்களும் விரைவாக சென்று கொண்டிருக்கின்றது. மாதம் துவங்குவதை போன்று இருக்கின்றது, அதற்குள்ளாக முடிவடை விடுகின்றது. வருடம் துவங்குவது போன்று இருக்கின்றது, அதற்குள்ளாக வருடம் முடிவை அடைந்திருக்கின்றது. வாரம் துவங்குவது போன்று இருக்கின்றது, அதற்குள்ளாக வாரம் முடிவடைகின்றது. சென்ற ஜும்மாவில் நாம் இங்கு அமர்ந்திருந்தோம், அதற்குள்ளாக அடுத்த ஒரு ஜும்மா வந்துவிட்டது. சென்ற வாரங்களில் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை கிடைத்திருக்கலாம், அதற்குள்ளாக அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரப்போகின்றது. இப்பொழுதுதான் பிறந்தது போன்று இருக்கின்றது, அதற்குள்ளாக நமக்கு இருபது, இருபத்தைந்து, முப்பது, முப்பத்தைந்து, ஐம்பது ஆண்டு காலங்கள் கழிந்து விட்டது. எத்தனை மக்கள், எத்தனை நபர்கள் தன்னை வாலிபர்களாக நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வேறு சிலர்கள் வந்து உங்களுக்கு இந்த வயது ஆகிவிட்டது என்பதால் சொன்னால்தான் அதுவே அவருக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அவர்கள் உள்ளம் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதற்குள்ளாக எனக்கு நாற்பது வயது ஆகிவிட்டது, அதற்குள்ளாக எனக்கு ஐம்பது வயது ஆகிவிட்டது என்பதாக தன்னை தனக்குள்ளாக ஒரு வாலிபரை போன்று எண்ணி வாழக்கூடிய சூழ்நிலை. தன்னுடைய வயது எவ்வளவு சீக்கிரமாக கடந்து போகின்றது என்பதை அவர் நினைவு வைக்காத அளவிற்கு நாட்களும் வருடங்களும் விரைவாக சென்று கொண்டிருக்கின்றது. அருமையானவர்களே, மரணமும் அப்படிதான் விரைவாக வந்துவிடும். உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீரும். அது எப்பொழுது என்பது யாருக்கும் தெரியாது, எவ்வளவு சீக்கிரம் என்பது யாருக்கும் தெரியாது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம் இன்னும் பல ஆண்டு காலங்கள், பத்து வருடமோ அல்லது இருபது இருபது வருடங்களோ ஐம்பது வருடங்களோ இன்னும் பல ஆண்டு காலங்கள் வாழ்வதை போன்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் மவுத்து என்பது நமக்கு எப்பொழுது வரும் என்பதாக நமக்கு கண்டிப்பாக தெரியாது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுகின்றது, உலகத்திலே வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதாக கேட்கப்படுகின்றது. நபி சொன்ன பதில், ஒரு மனிதன் தன்னுடைய கனவிலே கனவுகளை தூக்கத்திலே கனவு காணுவதை போன்றுதான் இந்த உலகத்திலே வாழ்க்கை. ஒரு மனிதன் தன்னுடைய உறக்கத்திலே கனவு காணுவதை போன்றுதான் இந்த உலகத்திலே வாழ்க்கை என்பதாக சொல்கின்றார்கள். அவருடைய கனவிலே அவர் அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கலாம், வானுலகத்திலே சுற்றி திரியலாம், சந்திரனுக்கு செல்லலாம், நினைத்த இடங்களுக்கெல்லாம் செல்லலாம், எப்படி வேண்டுமானாலும் அவர் கனவு காணலாம். ஆனால் கனவுக்கு பின்பதாக அந்த உறக்கம் நீ நீங்கிவிட்டால், தூக்கத்திலிருந்து எழுந்துவிட்டால் உண்மையான வாழ்விற்கு அவர் கண்டிப்பாக வந்தே ஆக வேண்டும்.
கண்மூடித்தனமான வாழ்க்கை, கனவிலே அவன் நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். சாத்தியம் இல்லாத காரியங்களை கூட சாத்தியமாக நடத்தி காட்டலாம். ஆனால் கண் விழித்து விட்டால் அனைத்தும் பொய்யாக ஆகிவிடும். அதே போன்ற உலகத்திலே வாழ்க்கை, உலகத்திலே நான் நினைத்துக் கொள்ளலாம், நான் இதெல்லாம் சாதிப்பேன், இப்படியெல்லாம் செய்வேன், இதையெல்லாம் செய்வேன் என்று நான் நினைத்துக் கொண்டு வாழலாம். ஆனால் மௌத்து வந்துவிட்டால் கண்டிப்பாக அவன் உணர்வான், இதல்ல என்னுடைய வாழ்க்கை, இதற்கு பின்பாக உள்ள வாழ்க்கை தான் என்னுடைய உண்மையான வாழ்க்கை என்பதாக விளங்கிக் கொள்வான். அருமையானவர்களே, ஒரு மறைமுகமான வாழ்க்கையை நம்பி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணுக்கு எதிராக தெரிகின்ற விஷயங்கள் சொல்வார்கள் தமிழிலே, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீய விசாரி தீய தீய விசாரிப்பதும் மெய். சரியான முறையில் யார் விசாரிக்கின்றாரோ அதுதான் உண்மை. கண்களில் பார்க்கின்றோம் உலகம் என்பது எப்படிப்பட்டது என்பதா, காதுகளில் கேட்கின்றோம் உலகம் என்பது எப்படிப்பட்டது என்பதா. ஆனால் உண்மை நிலையை நாம் விசாரித்து பார்ப்பது கிடையாது. உலகத்தில் வாழ்க்கையை நாம் விசாரித்து பார்த்தால் இது ஒன்றும் இல்லை, நாளை மறுமைக்கும் என்பதா. அருமையானவர்களே, இன்றல்ல நாளை அல்ல அதற்கு பின்பதாக எந்த ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு மரணம் என்பது கண்டிப்பாக வந்தே தீரும். உலகத்திலே குறுகிய காலகட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மரணம் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கை எப்படி நாம் உலகத்தில் அமைத்துக் கொள்கின்றோமோ அதை கொண்டுதான் நம்முடைய மரணத்துடைய நேரத்தை அல்லாஹ் அமைக்கின்றான். உலகத்தில் ஒரு மனிதன் நல்ல மனிதனாக வாழ்கின்றார், நற்காரியங்களை செய்கின்ற நபராக வாழ்கின்றார், அல்லாஹ்விற்கு பிடித்தமான நபராக வாழ்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபருடைய அந்த மரணத்துடைய அந்த நேரத்தை அல்லாஹ் லேசானதாக ஆக்குகின்றான். சக்கராத் என்பது எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட சக்கராத்துடைய நிலை இருந்திருக்கின்றது. சக்கராத்துடைய நிலை இருக்கின்றது மிக மோசமான நிலை. எந்த ஒரு உடலும் தாங்கிக் கொள்ளாத தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு வேதனைகள் இருக்கும். ஆனால் நல்லடியார்கள் அந்த நேரத்திலே அவருக்கு எவ்வளவு பெரிய வேதனையில் இருந்தாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை காண்பிப்பான். அவருடைய ரூஹ் அவரிலிருந்து கைப்பற்றப்படக்கூடிய நேரத்திலே சொர்க்கத்தை பார்த்த அவர் மெய் மறந்தவராக சொல்வார்கள் ஹதீஸின் மூலமாக, சொர்க்கத்தை ஒரு மனிதன் பார்த்து விட்டால் பல்லாண்டு காலங்கள் அங்கே நின்று விடுவான், ஆச்சரியத்தில் திகைத்து போய்விடுவான் என்றால் சொல்வார்கள். சொர்க்கத்தை காண்பிப்பதின் காரணமாக, சொர்க்கத்தை அவர் பார்ப்பதின் காரணமாக அவருடைய உடல் ஏற்படுகின்ற அத்தனை சிரமங்களும் அவர் மறந்து விடுவார்.
சக்கராத்து நிலை சிரமமாக இருக்கும். ஆனாலும் கூட புன்முறுவல் பூர்த்தவராக சிரித்தவராக மரணிக்கக்கூடிய பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்த நிலை யாருக்கு? உலகத்தில் யார் நன்மைகள் அதிகமாக செய்கின்றார்களோ, இறை கட்டளைகளை யார் நிறைவேற்றுகின்றார்களோ, அல்லாஹ் சொல்லித்தந்த மார்க்கம் மார்க்கத்தின் பிரகாரம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருந்த வழிமுறையின் பிரகாரம் யார் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அவருடைய மரணத்தின் நேரத்திலே இன்பமான நிலையிலே மரணத்தை தருகின்றான். சொர்க்கத்தை பார்த்து கொண்டே அவர் மரணமாகின்றார். சந்தோஷமான நிலையில் அவர் மரணமாகின்றார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நம்மை. யார் இறை மறுப்பாளராக, அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணித்தவர்களாக, ஈமானுடைய பாக்கியம் கிடைக்கப்பட்டிருந்தும் அதை பயன்படுத்திக் கொள்ளாதவர்களாக, யார் உலகத்தில் தன்னுடைய உள்ளம் எதை விரும்புகின்றதோ, தன் ஷஹவாத்துகள் எதை ஆசைப்படுகின்றதோ அதை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து வாழ்கின்றாரோ, முள் வேலியிலே ஈரமான மெல்லிய ஆடையை போட்டு இழுப்பதை போன்று கடினமான நிலையை அவர்கள் கைப்பற்றப்படும் என்பதாக நம்ம ஹதீஸ்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் கடுமையான சூழ்நிலை, உடலிருந்து ரூஹை பிரிப்பார்கள். முள் வேலியில் இருந்து அந்த மெல்லிய ஆடையை துணியை இழுப்பதை போன்று சிரமத்தோடு கஷ்டப்பட்டு அந்த உடலில் இந்த ரூஹை வெளியாகும். மிகவும் சிரமப்படும் அந்த ரூஹ் இருக்கின்றது, மிகவும் கஷ்டப்படும். ராகத்தான உயிர் பெற பிரிய வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் ஏற்று நம்முடைய வாழ்க்கையில வாழ வேண்டும். அருமையாளே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஷஹீதுகள் என்றால் யார்? அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதானார்களே அவர்களை தவிர வேறு யாரும் ஷஹீதுகள் இருக்கின்றார்களா? இந்த உம்மத்திற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமான முறையிலே சின்ன சின்ன அமல்களின் மூலமாக அதிகமான பாக்கியங்களை பெற்றுத் தந்திருக்கின்றார்கள், அதிகமான நன்மைகளை பெற்றுத் தந்திருக்கின்றார்கள். கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்து இறந்து போனதை தவிர இந்த உம்மத்தில் யாரும் ஷஹீது கிடையாதா என்பதாக கேட்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், இல்லை இல்லை, ஒருவர் இருக்கின்றார். எப்படிப்பட்ட நபர் என்றால் அவர் படுத்த படுக்கையில் இறக்கின்றார், எந்த ஒரு போர்க்களத்தையும் போக முடியவில்லை, உறங்கிக் கொண்டிருக்கின்றார் தன்னுடைய படுக்கையிலே. அதே நிலையில் அவருக்கு மரணம் வந்துவிட்டது, இவர் ஷஹீத். ஆனால் அவர் ஒரு காரியம் கண்டிப்பாக செய்திருக்க வேண்டும். படுத்த படுக்கையில் உறக்கத்தில் இறக்கின்றார், எந்த ஒரு தியாகமும் அவர் செய்யவில்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவருக்கு ஷஹீதுடைய நன்மையை அல்லாஹ் தருகின்றான். ஆனால் அவர் ஒரு நல்லமல் செய்திருக்க வேண்டும். என்ன நல்லமல் என்று பார்ப்போம் என்றால், ஒவ்வொரு நாளும் ஒரு ஹதீஸிலே இருபது முறை என்பதாக வருகின்றது, மற்றொரு ஹதீஸில் நூறு முறை என்பதாக வருகின்றது. ஒரு துவா, அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத், அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சமாக இருபது தடவை, மற்றொரு ஹதீஸில் நூறு தடவை என்பதாக வருகின்றது. யார் இதை வளமையாக ஓதி வருகின்றாரோ, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை இது பொய் அல்ல, கண்டிப்பாக சத்தியமா இது உண்மை. யார் ஒவ்வொரு நாளும் அல்லாஹும்ம பாரிக் லி ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத் யார் ஓதி வருகின்றாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஹீதுடைய நன்மையை அவருக்கு தருகின்றார். அருமையாளே, ஒரு ஷஹீதுடைய நன்மை, அவர் போர்க்களத்தில் சண்டை போட்டு அவர் முதலில் காயம் ஏற்பட்டு ஒரு துளி ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அத்தனை பாவங்களை மன்னிக்கின்றான். அதற்கு பின்பதாக எத்தனை துளிகள் பூமியில் வருகின்றதோ அத்தனை துளிகளுக்கு பகரமாக சொர்க்கத்தில் அந்தஸ்து உயர்த்துகின்றான். ரத்தங்கள் சிந்தாமல், வேர்வைகள் சிந்தாமல் படுத்த படுக்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த வாக்கியத்தை தருகின்றான். யார் இந்த துஆவை ஓதுகின்றார் அவருக்கு இந்த துஆவை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா, அல்லாஹும்ம பாரிக் லி ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத். ரிஸ்கில் நாம் பரக்கத் கேட்கின்றோம், வியாபாரத்தில் பரக்கத்தை கேட்கின்றோம், குடும்ப வாழ்க்கையில் பரக்கத்தை கேட்கின்றோம், பொருளாதாரத்தில் பரக்கத்தை கேட்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லி ஃபில் மௌத், மௌத்தில் என்ன பரக்கத்? பரக்கத் என்றால் நம்ம விலகி இருப்பது ஒன்றுக்கு இரண்டாக அல்ல ஒன்றுக்கு பத்தாக ஒன்றுக்கு எழுபதாக கிடைப்பது. நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவிற்கு நம்முடைய பணங்காசுகள், சொத்து செல்வங்கள் இருப்பது, இதுதான் நம் பரக்கத் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அருமையாலே, பரக்கத் என்பதற்கு தமிழில் அர்த்தம் இல்லை என்றால் சொல்வார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் பரக்கத் என்பதற்கு அல்லாஹும்ம பாரிக் லி ஃபில் மௌத், அல்லாஹும்ம பாரிக் லி ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், மரணத்திலே எனக்கு பரக்கத் செய்வாயாக. அப்படி என்றால் நாம் மௌத்தாகக்கூடிய தருணத்திலே எதுவெல்லாம் நமக்கு இருந்தால் நன்மையாக இருக்குமோ அதுவெல்லாம் நமக்கு இருக்க வேண்டும். மௌத்துடைய நேரத்திலே நமக்கு எதுவெல்லாம் இருந்தால் நன்மையாக இருக்குமோ இம்மையிலும் மறுமையிலும் அதுவெல்லாம் நம்முடன் இருப்பது பரக்கத். எதுவெல்லாம் இருக்கக்கூடாதோ அதுவெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. மௌத்தை நினைத்து அஞ்சுவது, பயம் இருக்கக்கூடாது. சக்கராத்துடைய நிலையில் வேதனை இருக்கக்கூடாது. நம்முடைய மரணத்தில் அந்த நேரத்தில் நம்முடைய குடும்பத்திற்கு மத்தியில் சண்டைகள் இருக்கக்கூடாது. நாம் யாரிடத்திலும் பகைமை கொண்டவர்களாக மரணிக்க கூடாது. யாருக்கும் கடன் சுமை உள்ளவர்களாக நாம் மரணிக்க கூடாது. இப்படியாக பல விஷயங்கள் இம்மையிலும் சரி நாளை மறுமையிலும் சரி நமக்கு பாதகமாக வரக்கூடிய எந்த ஒரு காரியமும் இல்லாத நிலையில் நாம் மரணித்து விட்டால் இதுவெல்லாம் நமக்கு இருக்க வேண்டுமோ அந்த வாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கப்பட்டவர்களாக நாம் மரணித்து விட்டால் அதுதான் பரக்கத்தான மௌத். வஃபீமா பஅதல் மௌத், மௌத்திற்கு பின்பதாக மஹ்ஷர் இருக்கின்றது, கபர் இருக்கின்றது, கியாமத் இருக்கின்றது, இப்படியாக பல நிலைகள், சுவர்க்கம் நரகம் இருக்கின்றது. இந்த நிலைகள் எல்லாம் எது நமக்கு கிடைக்க பெற வேண்டுமோ, கபரில் நமக்கு எது கிடைக்க பெற வேண்டுமோ, மஹ்ஷரிலே நமக்கு எது கிடைக்க பெற வேண்டுமோ, இப்படியாக நாளை மறுமையில் சொர்க்கத்திற்குள்ளாக நுழைவு வரையிலும் சொர்க்கத்திற்குள்ளாக நுழைந்ததற்கு பின்பதாகவும் நமக்கு எதெல்லாம் கிடைக்க பெற வேண்டுமோ அத்தனையும் கிடைத்து விட்டால் நமக்கு பரக்கத் கிடைத்து விட்டது. அருமையானவர்களே, வபாரிக் லி ஃபீமா வபாரிக் லி ஃபீமா பாதல் மௌத், மௌத்துக்கு பின்பதாக உள்ள ஒன்றிலே யா அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய் என்பதாக நாம் துஆ செய்து கொண்டே இருந்தால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், ஷஹீதுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபருக்கு லேசாக தருகின்றான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.